ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி.
ஒருவேளை பாஷாவிற்கு ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலம் நடத்தி இதை போன்று ஏதாவது கூத்தடித்தால் அது அந்த செத்துப்போன ஆன்மாக்களை ஆன்மாக்கள் மன்னிக்காத அந்த செத்துப்போன ஆன்மாக்களை இழிவுபடுத்தும் விதமாகத்தான் நான் பார்க்கிறேன். நான் கோபால்ஜிட்ட கேட்ட விஷயங்களை சொல்றேன். கோபால்ஜி ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல கோயம்புத்தூர்ல இருந்து மதுரைக்கு டிராவல் பண்றாரு. அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல இதே இன்றைக்கு மறி மரித்து போன பாஷா அதே அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல வரான். ஆனா கோபால்ஜியை பார்த்து உன்னை கொல்லாம விடமாட்டேன்னு சைகையெல்லாம் காமிக்கிறான். இவர் வந்து போடா அப்படிங்கிற மாதிரி இவரும் பதிலுக்கு இது பண்ணிட்டு இவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு பிரச்சனைக்காக நாங்க எங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு காவல்துறை ஆம்பூர் கலவரத்துல எப்படி காவல்துறை இது பண்ணோம், ஆம்பூரோட நூறு மடங்கு வீரியத்தோட காவல்துறையை ஸ்ட்ரைக் பண்ணி ஒரு நாள் நாங்க வேலையே செய்ய மாட்டோம்னு கோயம்புத்தூர்ல காவல்துறை வேலையை புறக்கணித்து அவங்க போய் ஸ்ட்ரைக் பண்ற அளவுக்கு கொண்டு போனது இந்த பாஷா. உச்சமா எல்லாத்துக்கும் உச்சமா தொண்ணூத்தி எட்டு பாம் பிளாஸ்ட். அந்த தொண்ணூத்தி எட்டு பாம் பிளாஸ்ட்ல நீங்க லிஸ்ட் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு பேர் மரண மரணிச்சிருப்பாங்க. ஐம்பத்தி எட்டு பேரும் பேட்டர்னை நீங்க பாத்தீங்கன்னா இறந்து போனவர்கள் அனைவரும் இந்துக்கள்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கோவை குண்டுவெடிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நடந்தது. அந்த குண்டுவெடிப்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனாங்க. இரநூறுக்கும் மேற்பட்டவர்கள் முடமாகி போனார்கள் இந்த குண்டுவெடிப்பினால். இதற்கு மாஸ்டர் மைண்டாக இருந்தவர் kovai basha அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த kovai basha குற்றவாளிதான் என்று உச்ச நீதிமன்றம் வரை கேஸ் நடந்து அவர் குற்றவாளிதான்னு தண்டனை இருந்தது. அவர் முதல்ல வந்து தூக்கு தண்டனை அவருக்கு கொடுத்தாங்க. பிறகு வந்து ஆயுள் தண்டனையாக மாற்றுறாங்க. ஆனால் அவர் பெரும்பாலான நேரங்களில் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி பரோல்லையே தான் இருந்தார். நேற்று அவர் இறந்திருக்காரு. இன்னைக்கு அவர் ஒரு குற்றவாளி. ஆனால் அவரை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு தியாகி போல காட்டி அவருக்கு வந்து ஊர்வலம் நடத்துறதாக அங்கே பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதை எதிர்த்து பாஜக சார்பிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்களை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை போலீஸ் எப்படி அனுமதித்தது? ஒரு குண்டு வெடிகுண்டு குற்றவாளியை ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை இறப்பதற்கு காரணமானவரை எப்படி இவங்க தியாகின்னு உருவப்படுத்துறாங்க? க கேட்டால் இது வந்து ஒரு சவ ஊர்வலம் தான் அப்படின்னு போலீஸ் அனுமதி கொடுத்துருக்கு. கோயம்புத்தூர்ல மீண்டும் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டதுன்னா அதுக்கு முழு முதற் காரணம் போலீஸும் இந்த அரசும் தான் அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த ஊர்வலம் நடந்ததுன்னா நாங்கள் வெள்ளிக்கிழமை ஒரு கருப்பு தினமாக வைத்து, இந்த சட்டம் ஒழுங்கே ஒரு கருப்பு மாதிரி ஆயிடுச்சு, அதனால கருப்பு தினமாக நாங்கள் கொண்டாடுவோம், அதை ஒரு ஊர்வலம் மாதிரி போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து உங்களுக்கு நீங்கள் ஆரம்பத்திலேருந்து பல இடங்கள்ல இது சம்பந்தமாக பேசியிருக்கீங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த கோவை குண்டு வெடிப்பில் இறந்தவங்க பல பேரை அந்த குடும்பத்தினரை தனியாகவும் நீங்கள் போய் சந்திச்செல்லாம் பேசியிருக்கிறீங்க. இது குறித்து நீங்கள் விரிவாக பேசணும்.
இந்த கோவை பாஷா இறந்து போயிட்டாரு. சரி, இறந்து போன அவர் வந்து ஒரு கொடூர குற்றம் புரிந்தவர். கோயம்புத்தூரை வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்து சென்றவர். அதோட இல்லாம ஆயிரம் கோடிக்கு மேல் பொருளாதார இழப்பு, அங்க பலருக்கு அங்கஹீனம். நான் வந்து உக்கடம் பகுதியில ஒரு ரெண்டு மூணு பேரை போய் பார்த்தேன். இந்த பெரியவர் இப்பவும் இருக்காரு, எண்பத்தி நாலு வயசு. அவரை எல்லாரும் பெரியப்பா சித்தப்பான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. கோபால்ஜி கிட்டையும் ரொம்ப நட்புறோட இருந்தவர். அவரா இருக்கட்டும், அந்த கோட்டைமேடு பகுதியிலேயே வசிக்கக்கூடிய ராமன் அப்படின்னு சொல்லி அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் ஒரு துயரமான வாழ்க்கையாயிடுச்சு. மனைவி இழந்து போய் அவருடைய வாரிசுகளுக்கெல்லாம் வேற சில பிரச்சனைகள் வந்து அவருக்கு காலில் குண்டு பாஞ்சு, முதுகுல குண்டு பாஞ்சு, அதெல்லாம் வந்து இந்த பாதிப்பு அடைந்தவர்கள் எல்லாருமே நான் பார்த்த வரைக்கும் நடைபணமாகத்தான் இருக்காங்க. அதுல வந்து இப்படி ஒரு கொடூரமான தாக்குதல் நடத்தின ஒரு நபரை, ஒரு கயவனை, நீ உடனே யாராவது பாஞ்சி வந்து கேட்கலாம், உடனே நீ வந்து எப்படி நீ செத்து போனவனை சொல்லலாம், செத்து போனதுனாலேயே ஒரு மனிதன் புனிதமாயிடுவாங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஹம்பக், என்னால ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். வேணா ஒரு விஷயத்தை நான் ஒத்துக்கிறேன், அந்த உடல் மரணித்த மரணித்தவுடன் அந்த உடல் அந்த மத சம்பிரதாய பிரகாரமோ அல்லது கௌரவமாக அது அடக்கம் செய்யப்படணுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அதை நான் அடிப்படையா அந்த விஷயத்துல ஒத்துக்கிறேன். அது வந்து ஒருவேளை ஹாஸ்பிட்டல்ல இருந்தே செய்யறாங்களா, இல்ல அரசாங்கம் செய்ய போகுதா, போலீஸ் கஸ்டடி எடுத்து, அந்த மாதிரிலாம் பல்வேறு விஷயங்கள் இருந்தது. ஆனா பார்த்தா ஊர்வலமே போவாங்கங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு ஒரு நம்மளுக்கு வர தகவல்கள் கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இது ஏற்கனவே கோயம்புத்தூர்ல பாம்பிளாஸ்ட்ல இறந்து போனவன், பாம்பிளாஸ்ட் அக்யூஸ்டு கன்விக்ட் ஆகி இதே பாஷா கூட ஜெயில இருந்தவன் நாலு வருஷம் முன்னாடி ஒரு இதே மாதிரிதான் ஒரு ஆள் செத்து போய் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயோ பதினெட்டுலயோ ஒரு இந்த மாதிரி ஒரு பாம்பிளாஸ்ட் அக்யூஸ்டு ஜெயில இருக்கக்கூடிய ஆயுள் அவ அந்த நபருக்கும் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு பாஷாவோட சேர்ந்து ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டு அந்த ஆள் செத்து போறான். இதை உடம்பு சரியில்லாம இருந்தா ஹாஸ்பிட்டல்ல போய் செத்து போறான். அந்த ஊர்வலத்துல போடப்பட்ட கோஷங்களை யாராவது நினைச்சு பாக்குறாங்களா? அந்த ஊர்வலத்துல நடந்த பிரச்சனைகளை இப்ப யாராவது நினைவுல கொண்டு வராங்களா? ஒருவேளை பாஷாவிற்கு ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலம் நடத்தி இதை போன்று ஏதாவது கூத்தடித்தால் அது அந்த செத்துப்போன ஆன்மாக்களை ஆன்மாக்கள் மன்னிக்காத, அந்த செத்துப்போன ஆன்மாக்களை இழிவுபடுத்தும் விதமாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
அதாவது குண்டு வெடிப்புல இறந்து போனவங்க.
குண்டு வெடிப்புல ஐம்பத்தி எட்டு பேர் இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்குல இந்த வீரியம் தாங்காம இறந்து போனவங்களும் இருக்காங்க, காது செவிடானவங்க இருக்காங்க, கொடூரமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. பாஷா வந்து இந்த ஒரு பாம் பிளாஸ்ட மட்டும் நடத்தினாங்கிறதெல்லாம் கிடையாது. அவரோட நீங்க ஒரு நம்ம ஒரு சின்னதா ஒரு நான் அவரை பத்தின ஒரு விஷயம் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல கோயம்புத்தூர்ல முன்னாள் மாநில பிஜேபி தலைவர் நாராயணராவ், திருக்கோவிலூர் சுந்தரம், மறைந்த திருக்கோவிலூர் சுந்தரம், அதுக்கப்புறம் ஜனா கிருஷ்ணமூர்த்தி, இவங்கெல்லாம் அங்க வந்து தாக்கப்படுறாங்க. அந்த ஒரு பொதுக்கூட்டம் பிஜேபி சார்பா நடத்த போகும்போது இவங்களெல்லாம் தாக்கப்படுறாங்க. அதுல வந்து திருக்கோவிலூர் சுந்தரத்துக்கெல்லாம் மண்டை உடையுது. அவர் ஆளே ஒல்லியா நாகேஷ் மாதிரி தான் இருப்பார், ஒல்லியா இருப்பாரு, கொஞ்சம் குட்டையான அமை உடல் அமைப்பு வேற. அவர்லாம் தாக்கப்பட்டு அவர் உடல் முழுக்க அவங்களுக்கெல்லாம் காயம், இன்க்ளூடிங் ஜனா கிருஷ்ணமூர்த்தி. அப்போ வந்து பிஜேபியோட தேசிய செயலாளராக இருந்தவர், நேஷனல் செக்ரட்டரியா இருந்தவர் ஜனா கிருஷ்ணமூர்த்தி. அந்த அளவுக்கு அந்த வன்முறையோட துவக்க புள்ளி. அதுக்கு முன்னாடியும் பல பல்வேறு விஷயங்களை இருந்தாலும் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா வெளியில தெரிஞ்ச விஷயம், இந்த சினிமா, தமிழ் சினிமால இப்ப சொல்றாங்கல்ல, சம்பவம் பண்ணா அவன் பெரிய ஆளு அப்படின்னு, அந்த மாதிரி சம்பவம் பண்ணா பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படிங்கிறதோட துவக்க புள்ளியா இந்த நாலு பேர் தாக்கப்படுறது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல செப்டம்பர் மாசம் நினைக்கிறேன், ஆகஸ்டோ செப்டம்பர்லயோ வீரத்துறவி ராமகோபாலன் மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல வெட்டப்படுறாரு. அவர் வந்து கோபால்ஜியை பொறுத்த வரைக்கும் எந்த ஊருக்கு போனாலும் அவர் கையில இந்து முன்னணி பிரசுரங்கள் ஒரு பையிலையும், இன்னொரு பையில வந்து தன்னுடைய பூஜை சாமான் மற்றும் அவருடைய ஒரு உடுத்தக்கூடிய உடைகள் எடுத்துக்கிட்டு ரெண்டு பை எடுத்துட்டு போவாரு. பல நேரங்கள்ல யாராவது அந்த ஊர்ல இருக்கிறவங்க வந்து அவர் அழைச்சிட்டு போவாங்க. அன்னைக்கு வந்து இப்ப நம்ம என்னுடைய நினைவுகள் சரியா இருந்தா எம் என் சாமிநாதனோட பிரதரா இல்ல அவங்க மச்சானோ யாரோ ஒருத்தர் தான் போய் பிக்கப் பண்ணோம். அவர் வரத்துக்கு பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ள கோபால்ஜி ட்ரெயின்ல இருந்து இறங்கி போய் படியை விட்டு இறங்கும் போது பாஷா வந்து பாஷா வந்து ஒரு ஆறு அடிக்கு மேல ஒரு நூறு நூத்தி இருபது கிலோக்கு மேல வெயிட் இருக்கிற ஆளு. அந்த பட்டாக்கத்தியை மறைச்சி வச்சிருக்கும் போது அந்த முழுக்கை சட்டைக்கும் அதுக்கும் தெரியல. கோபால்ஜியும் அதை வந்து பாஷா தொடர்ந்து வருவாங்கிறத இது பண்ணல, யூகிக்கல. ஆனா படியில இருந்து இறங்கும் போது நான் கோபால்ஜிட்ட கேட்ட விஷயங்களை சொல்றேன். கோபால்ஜி ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல கோயம்புத்தூர்ல இருந்து மதுரைக்கு டிராவல் பண்றாரு. அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல இதே இன்றைக்கு மறி மரித்து போன பாஷா அதே அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல வரான். ஆனா கோபால்ஜியை பார்த்து உன்னை கொல்லாம விடமாட்டேன்னு சைகையெல்லாம் காமிக்கிறான். இவர் வந்து போடா அப்படிங்கிற மாதிரி இவரும் பதிலுக்கு இது பண்ணிட்டு இவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்புறம் மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து கற்கல்ல வந்து இறங்கி படி ஏறி இறங்கும் போது இது கோபால்ஜிட்ட நான் கேட்ட அவரா சொன்ன வார்த்தை, அவர் வந்து படி ஒரு படிக்கும் இன்னொரு படிக்கும் அரை அடி வித்தியாசம் இருக்கு. அவன் எய்ம் பண்ணது என் ஸ்கல்ல எய்ம் பண்ணி இப்ப இது பண்ணான். ஆனா கழுத்து வெட்டு வெட்டு விழுந்தது கழுத்துல. ஆனா அந்த கழுத்து வெட்டும் அவருக்கு வந்து ஒரு கொடூரமான ஒரு பிரச்சனையா தான் ஆகி மதுரையில வந்து ஒரு மாசம் ஆஸ்பத்திரியில இருந்து அவர் இறந்தே போயிட்டார் அப்படிங்கிற லெவல்ல இருந்து அவர் வந்து அன்கான்சியஸா இருந்தவர். அதுக்கப்புறம் நினைவு கொஞ்சம் திரும்பினதுக்கு அப்புறம் Madras health centre, public health சென்டர்ல மேற்கு மாம்பலத்துல அங்க வந்து இருந்தது வரலாறு, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுல வந்து அன்னைக்கு அவர் கொஞ்சம் உடல் நலம் தேறி நடந்து சாயங்க இரவு முழுக்க அவருக்கு கூட இருந்தது என்னுடைய பெரிய மைத்துனன், என் மனைவி, என் அண்ணன் வெங்கட சுப்பிரமணியன், இப்ப அமெரிக்கால இருக்காரு அவரு. அவரை சாயங்கால நேரத்துல மாலை நேரத்துல கோபாலியை வாக்கிங் அழைச்சிட்டு போனது என்னுடைய மனைவி, அஞ்சாம் கிளாஸ் படித்துக் கொண்டிருந்த சிறுமி கோபாலியை அழைச்சிட்டு போனாங்க. அதனால பல்வேறு விவரங்கள் அந்த காலகட்டத்திலேருந்து எனக்கு நல்லாவும் தெரியும். அவர்கிட்டையும் நான் பர்சனலா பேசினதுனால அவருக்கு ஸ்கல்லே இல்லைங்கிறது பல பேருக்கும் நல்லா தெரியும். முடிஞ்சா அந்த வீடியோல இந்த இந்த வீடியோல அந்த படத்தையும் நீங்க அட்டாச் பண்ணீங்கன்னா எவ்வளவு கொடூர அரக்கன் இந்த பாஷாங்கிறது தெரியும். உடனே செத்து போனவனை போய் நீ அரக்கன் அப்படின்னு சொல்ல, கொலகாரனா கொலகாரன் தான் சொல்ல முடியும். நாம என்ன ஈவி கே இளங்கோவன் மாதிரி நாம ஒன்னும் அதுல போய் மறைந்து போனவர் அவரு உடனே யாராவது பாஞ்சு வந்து இளங்கோவனை பத்தி ஏன் பேசுறேன் கேட்பாங்க. நாம அந்த மாதிரிலாம் வந்து ஒழிஞ்சாண்டா செத்தாண்டான்னு சொல்ல. ஆனா நீங்க அவரை பாஷாவை புனிதப்படுத்துறதுக்கு எதிராக தான் நாம பேசுறோம். நாம பாஷாவோட தனிப்பட்ட வாழ்க்கையோ இல்ல பாஷாவோட நல்லடக்கம் எப்படி நடைபெறணுங்கிறதோ இல்ல அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் நம்ம பேசல. நாம பேசுறது அந்த இறந்து போன பாம் வெடிகுண்டு வைத்து படுகொலை செய்யப்பட்ட அந்த ஐம்பத்தி எட்டு நபர்களும், அதோட இல்லாம அதுக்கு முன்னாடி படுகொலை செய்யப்பட்ட பல பேர். நீங்க பாருங்க, இவர் இந்து சமுதாயத்துக்கு மட்டும் இவர் டார்கெட் பண்ணி பண்ணல. இந்த எயிட்டி போர் சம்பவத்தோட நான் சேர்ந்து உங்களுக்கு இந்த பதினாலு வருஷ சம்பவத்தை சொன்னா உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அஞ்சு பேருக்கு ஃபத்வா போடுறாரு. இதே பாஷா போடுறான். யார் யாருக்குன்னா நாராயணன், நம்ம இதுல சங்கம் பிஜேபியில இருந்த நாராயணன்ஜி, மூகாம்பிகை மணி, அர்ஜுன் சம்பத், வீரகணேஷ், சி என் பரமசிவம். நம்ம மூகாம்பிகை மணியோட தொழில்முறை கூட்டாளியா இருந்த சி என் பரமசிவம், அந்த அஞ்சு பேருக்கு ஃபத்வா போடுறாங்க. கையால எழுதி பல இடங்கள்ல ஒட்டப்படுது. அதுல வந்து இந்த அஞ்சு பேர்ல முதல் டார்கெட் வீரகணேஷை இவங்க வெட்டி வெட்டுறாங்க. மூணு நாள் நாலு நாள் ஆஸ்பத்திரியில இருந்தவர் அதுக்கப்புறம் தான் மரணிக்கு போறாரு. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு அட்டாக் நடக்குது. ஜூலை முப்பத்தி ஒன்னு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு அந்த ஒரு நாலு நாள் ஆஸ்பத்திரியில இருந்து அதுக்கப்புறம் அவர் இறந்து போறாரு. இது வந்து முதல் படுகொலை, ஜிகாதி தாக்குதல்ல முதல் படுகொலை வீரகணேஷ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு நாலஞ்சு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே சிவாவை வெட்டி கொள்றாங்க. அந்த சிவா வந்து அடிப்படையில அவங்க குடும்பமே சலவை தொழில் செய்யக்கூடியவங்க குடும்பம். காலையில அவரு போய் பப்ளிக் டாய்லெட்ல போய் ரெஸ்ட் ரூம் எல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் அவருடைய வேலையை ஆரம்பிக்கிறவரு. இதை நோட் பண்ணி கருக்கல்ல அஞ்சு மணிக்கு அவரை போட்டு தள்ளினது இதே கும்பல். அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா சங்க பிரச்சாரக்கா இருந்த ராஜேந்திரன் ஒருத்தரை போட்டு தள்ளினாங்க. அதுக்கப்புறமா அதுக்கு நடுப்புற இடைப்பட்ட காலத்திலையும் ஊர்பட்ட பேர் ஒரே நாள்ல வந்து செப்டம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஒரே நாள்ல எட்டு பேரோ ஒன்பது பேரோ பிளாட்ஃபார்ம்ல கடை வச்சிருந்த இந்து வியாபாரிகள் சங்கத்தை சேர்ந்தவன் பிளாட்ஃபார்ம்லயே படுத்து தூங்குருவான். அவனை உட்பட ரூம்ல ஒருத்தனை படுகொலை பண்ணி கழுத்து அறுத்து ஊட்டி அறுத்து கொன்னது, ரத்தம் வெளியில வர்றதை பார்த்துட்டு தான் இது பண்ணாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பல்வேறு கொலைகள் நடப்பதற்கு காரணமாக இருந்த நபர் பாஷா. அதோட இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்த உங்களுக்கு நம்ம எல்லாருக்குமே மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், காவலர் செல்வராஜ் அவர் படுகொலை செய்யப்பட்டார். என்ன காரணம்? மூணு இஸ்லாமியர்கள் டூ வீலர்ல ட்ரிபிள்ஸ் போறாங்க. அந்த செல்வராஜ் கூப்பிட்டு நீங்க ட்ரிபிள்ஸ் போக கூடாது, வண்டி டாக்குமெண்ட் எங்க, ஆர்சி புக் எங்க, லைசன்ஸ் எங்க, எல்லா விவரமும் கேட்கிறாரு. இவன் என்ன பண்றான், நீ என்னையே கேட்கறியா அப்படின்னு டூ வீலர்ல போனவன் அவரை போய் சேலஞ்சு பண்றான். சேலஞ்சு பண்ண உடனே நீ என்னையே கேட்கறியான்னு அவர் என்ன பண்றாரு, டூ வீலரை பிடிங்க வச்சுட்டு ஸ்டேஷனுக்கு வாங்கினாங்கிறாரு. அதுல ஒருத்தன் தப்பி போய் பாஷாட்ட சொல்றான். பாஷா பாஷா மச்சான் அன்சாரி இந்த ஒட்டுமொத்த கும்பலும் சேர்ந்து ஸ்டேஷனுக்குள்ள வந்து அங்க இருக்கிற எஸ்ஐல இருந்து பல பேரை தாக்குறாங்க. தாக்க ஆரம்பிச்சது இவங்களுக்குள்ள வாக்குவாதம் முத்தி கைகலப்பாயி கை அப்போ இத பிரச்சனை ஆகும்போது அதுக்குள்ள ஒரு கும்பல் வந்து செல்வராஜ் அடிச்சு கொல்றாங்க, குத்தி கொல்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்களையும் அடிக்கிறாங்க. தமிழக வரலாறுலயே காவல்துறை ஸ்ட்ரைக் பண்ணது எனக்கு நினைவு தெரிஞ்சு எம் எம்ஜிஆர் சிஎம்மா இருந்த போது ஒரு தடவை ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அது வேற ஏதோ பிரச்சனைக்கு. அப்போ வந்து மிலிட்ரியும் வேற சில பேரையும் வச்சு பஸ் ஓட்டினாரு. நான் பள்ளிக்கூடம் படிச்ச காலத்துல எம்லதுகள் ஆரம்பத்துல. ஆனா ஒரு பிரச்சனைக்காக நாங்க எங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு காவல்துறை ஆம்பூர் கலவரத்துல எப்படி காவல்துறை இது பண்ணோம், ஆம்பூரோட நூறு மடங்கு வீரியத்தோட காவல்துறையை ஸ்ட்ரைக் பண்ணி ஒரு நாள் நாங்க வேலையே செய்ய மாட்டோம்னு கோயம்புத்தூர்ல காவல்துறை வேலையை புறக்கணித்து அவங்க போய் ஸ்ட்ரைக் பண்ற அளவுக்கு கொண்டு போனது இந்த பாஷா, இன்னைக்கு இறந்து போன பாஷா. இதுக்கு நடுப்புற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வரும்போது அவங்க என்ன சொல்றாங்க, அப்ப உக்கடம் பகுதியில இந்த கோட்டமேட்டுக்கு போறதுக்காக செக் போஸ்ட் அமைச்சிருந்தாங்க. தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல தொடர்ந்து பல்வேறு நபர்களை கொண்டுட்டே இருந்தாங்க. இருந்த காரணத்தினால யார் வராங்க யார் போறாங்கிறத செக் பண்ணுங்கிறதுக்காக ஒரு செக் போஸ்ட் அமைத்திருந்தப்பட்டது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தா அந்த செக் போஸ்ட் அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையாவே கொடுத்திருந்தது. தேர்தல்ல முன்னணி வரும்போதே திமுக வந்து ரிசல்ட் வந்துட்டு இருக்கும் போதே, தேர்தல் ரிசல்ட் வரும்போது முன்னணியில இருக்கும் போதே இவங்களாவே போய் இந்த பாஷா கும்பலே அந்த செக் போஸ்டை அடிச்சு உடைச்சு இப்ப நிரவி அந்த செக் போஸ்டையே ரிமூவ் பண்றாங்க.
ரிசல்ட் வந்துட்டு இருக்கும்போது
அதுக்கப்புறம் தொடர்ந்து திரும்பியும் வெளிநபர்கள் நடமாட்டம் இந்த மாதிரி தொடர்ந்து இருக்கும்போது அந்த பகுதியில அமீர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் முழு பேர் எனக்கு முழு மறந்துட்டேன் நானு. அவர் கோட்டை அமீர்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். அவர் பேர்ல மத நல்லிணக்க அவார்டு கூட கொடுக்குறாங்க. அந்த நல்லிணக்க அவார்டுலயே பாருங்க குயுக்தியா இந்த தமிழக ஆட்சியாளர்கள் இஸ்லாமியர்களை வேற மாதிரி இவங்களை வந்து இவங்களே வந்து பிரச்சனைக்குரிய நபர்கள்னு சித்தரிக்கிற மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் எப்படி கொடுக்குறாங்க பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சென்ற முறை கூட கோட்டை அமீர் விருது வந்து இந்த சுபையர்னு ஃபேக் நியூஸ் கொடுக்குற, அதுவும் ஒரு இஸ்லாமியர்.
நான் அந்த ஆளே ஃபேக் நியூஸ் கொடுக்குறவன், இருக்கிறத இல்லம்மா இல்லைங்கிறத இருக்குமா. அந்த கோட்டை அமீர் வந்து என்ன பண்றாரு, எங்க பகுதியில அந்நிய இளைஞர்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கு, எங்க பகுதியில் இருக்கக்கூடிய கோட்டைமேட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள் வழி தவறி போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு, அதனால இங்க இருக்கிற நான் வந்து உங்களுக்கு அடையாளம் சொல்றேன், எங்கெங்க யார் யார் வராங்கிறது நீங்க தயவு செஞ்சு செக் பண்ணுங்க அப்படின்னு போய் அவரு ஸ்டேஷன்ல அவரே போய் சொல்றாரு. ஆனா அடுத்த நாள் அவர் வந்து வாக்கிங் நடைபயிற்சி செல்லும் போது அவர் வெட்டி படுகொலை செய்யப்படுறார்.
அதுக்கு பின்னாடி இருக்கிறதும் இந்த பாஷா கும்பல் தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அந்த தொண்ணூத்தி ஏழு காவலர் செல்வராஜ், இதுக்கு இடைப்பட்ட காலத்துல பல்வேறு குற்றச்செயல்கள், பல்வேறு பிரச்சனைகள் நடக்குது. தொண்ணூத்தி உச்சமா எல்லாத்துக்கும் உச்சமா தொண்ணூத்தி எட்டு பாம் பிளாஸ்ட். அந்த தொண்ணூத்தி எட்டு பாம் பிளாஸ்ட்ல நீங்க லிஸ்ட் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு பேர் மரண மரணிச்சிருப்பாங்க. அந்த ஐம்பத்தி எட்டு பேரும் வந்து ஆர்எஸ்புரம் போஸ்ட் ஆபீஸ் வாசல்ல ஒண்ணு, டவுன் ஹால்ல ஒண்ணு, இங்கெல்லாம் குண்டு வெடிச்சாக்க எங்க மக்கள் போவாங்க? ஆஸ்பத்திரிக்கு போவாங்க.
ஹாஸ்பிட்டல்.
அதனால ஆஸ்பத்திரியிலையும் ஒரு குண்டு, இப்படின்னு பல்வேறு இடங்கள்ல குண்டு வச்சு ஐம்பத்தி எட்டு நபர்கள், ஐம்பத்தி எட்டு பேரையும் பாருங்க, அந்த பேட்டர்னை பாருங்க. ஆம்பூர்ல எப்படி சாயங்காலம் நாலு மணிக்கு வாட்ஸ்அப் தகவல் கொடுத்து சாயங்காலம் நாலு மணிக்கு அவங்க தரப்புல எல்லாரையும் கடையடைக்க சொன்னாங்களோ, எஸ் ஆர் சேகர் பேட்டி தான் எனக்கு இன்னும் நடுப்புற ஞாபகத்துக்கு வருது. அண்ணன் எஸ் ஆர் சேகர் ஒரு பேட்டியில அவங்க சொல்லியிருந்தாங்க, ஒருத்தர் பிரஸ் மீட் கொடுக்கும்போது பாம் வெடிக்க போதுங்கிறது மூணு மணிக்கு தகவல் சொல்ல தெரிவித்ததையும் அண்ணன் எஸ் ஆர் சேகர் பதிவு செஞ்சிருக்காரு, ஒரு வீடியோலயே பதிவு செஞ்சிருக்காரு. இதெல்லாம் நம்ம நினைவுல கொண்டு பார்க்கும்போது அந்த ஐம்பத்தி எட்டு பேரும் பேட்டர்னை நீங்க பாத்தீங்கன்னா இறந்து போனவர்கள் அனைவரும் இந்துக்கள். அதுல மேட்டுப்பாளையத்துல இருந்து ஏழு பேர் இறந்து போறாங்க. அந்த மேட்டுப்பாளையத்துல ஏழு பேர் இறந்து போனதுல அப்பா அவர் வந்து அத்வானி மீட்டிங்கா ரெண்டு வயசு கை குழந்தை தூக்கிட்டு வர்றாரு. அந்த பையனும் சேர்ந்து அந்த பாம்பிளாஸ்ட்ல இறந்து போறான். அந்த கிட்டத்தட்ட அந்த ஏழு பேர்ல ரெண்டு ரெண்டு பேர் ஒரே குடும்பம், மீதி மொத்தமா பாத்தீங்கன்னா மீதி அஞ்சு பேரு. இந்த அஞ்சு பேர் குடும்பத்துக்கும் நான் போய் அவங்கள அந்த வீடெல்லாம் போய் பார்க்கும்போது இன்னி வரைக்கும், அதுவும் குறிப்பாக பூசாரி மணி குடும்பம், அவங்க சம்சாரத்துக்கு மேட்டுப்பாளையம் ஜிஹெச்ல வேலை போட்டு கொடுத்துருக்காங்க, கடைநிலை ஊழியரா இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பமும் இந்த கொடூர அரக்கன் பாஷாவோட ம மத வெறியினால எப்படி செதஞ்சு போனதை பல்வேறு இதுல இடங்கள்ல நான் பார்த்ததுதான் ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். ஆனா அப்பேற்பட்ட ஒரு கொடுங்கோலனை பல உயிர்களை கொன்னு பல குடும்பங்களை நடு ரோட்ல நிறுத்தி நிர்மூலமா ஆக்கின ஒரு நபரை, கோயம்புத்தூர் நகரத்தையே துளைச்சு சல்லி சல்லியா ஆக்கின ஒரு நபரை இன்னைக்கு தியாகி போன்று வன்னி அரசும், குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய வன்னி அரசும், ஆமகரி நான் வந்து ஏகே செவன்டி டூ தூக்கினேன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஆள் இருக்காரு பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் தியாகி போன்று சித்தரிப்பது கடும் கண்டனத்துக்குரியது. இது வந்து என்ன கேட்டாக்க நான் என்னுடைய வேண்டுகோளாக நான் மாநில அரசு மற்றும் மத்திய அரசிடம் கோரிக்கை வைப்பது, மாநில அரசிட்டையும் கோரிக்கை வச்சுதான் ஆகணும். என்ன பாக்குறவங்க கூட நினைக்கலாம், ஏன்பா இந்த ஆட்சியில சொன்னா ஏதாவது செஞ்சிருவாங்களான்னு. ஆனால் ஆட்சியாளர் இவங்க தான், அதனால அவங்க செய்யறாங்களா இல்லையாங்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனால் இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களும் சேர்ந்து கண்டிப்பாக இந்த வன்னிய அரசையும் சீமானையும் கண்காணிக்க வேண்டும். என்ன காரணம்னா, அவரை வந்து ஒரு தியாகி போன்று ஒரு இஸ்லாமியர்கள் முன்னேற்றத்துக்காக அந்த மதத்துக்காரனே ஏத்துக்க மாட்டான். அந்த அந்த மாதிரி குண்டு வச்சு தொலைச்சதை அந்த ஊரையே சல்லடை. அதுல இன்னொரு உச்சபட்சமா இன்னொரு மேட்டர் நீங்க பார்த்திருப்பீங்க, ஆர் எஸ் பத்துல ஒரு கார், அந்த கார் மட்டும் வெடிச்சிருந்ததுன்னா அந்த ஊர்ல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் கண்டிப்பா இதா இருந்திருப்பான், இந்த பாம் பிளாஸ்டுக்கு இரையா இருந்திருப்பான். நல்ல வேளையா காவல்துறை அதையும் ஐடென்டிஃபை பண்ணி அந்த பாம்பை டிஃப்யூஸ் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஒரு அந்த வாழ்வாதாரத்தையே சின்னாபின்னமாக சிதைத்த ஒரு நபரை தியாகி போன்று சித்தரிப்பது கடும் கண்டனத்துக்குரியது. ஒருவேளை இவங்க ஊர்வலம் போவேன்னு சொன்னா கண்டிப்பாக போலீஸ்காரங்க பழைய பிரச்சனையும் மறக்காம தமிழக ஆட்சியாளர்களும் அதை வந்து கோட்டை அமீர்ல காவலர் செல்வராஜிலிருந்து அந்த ஐம்பத்தி எட்டு பேரும் அப்பராணி மக்கள், எந்த பாவமும் அறியாதவன். நீங்க வந்து அரசியல் செய்யறதுக்கு உங்களுக்கு ஆயிரம் காரணம் இருக்கு. பிஜேபியை எதிர்க்கிறோங்கிற காரணத்தினால இந்த வேலையை தயவு செஞ்சு செய்யாதீங்க. உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம். மறைந்து போன வடுக்கள், ஆறி போன காயத்தை, ஆறி போன புண்ணை போய் நோன்ற வேலையை தயவு செஞ்சு நீங்க செய்யாதீங்கன்னு உங்கள்கிட்ட நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இந்த தமிழக அரசு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு சம்பவம் என்னென்னா, சென்னையில் சங்கீத பக்தி ஞான ரதம் அவங்க என்னென்னா உங்களுக்கு தெரியும், இந்த டிஎம் கிருஷ்ணா கொடுத்த விருது அவங்க ஏற்றுக்கல. அதற்கு எதிராக கர்நாடகா மியூசிஷியன்ஸ்லாம் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பிறகு அதே நேரத்தில் உண்மையான பக்தி இசை எல்லாருக்கும் போகணும், கர்நாடக இசைனாலே அது பக்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டுங்கிறதுக்காக ஒவ்வொரு சபாவை நோக்கி அது ஒரு தேர் மாதிரி செஞ்சு இந்த மும்மூர்த்திகளை வச்சு எடுத்துகிட்டு போகிறதும் பண்ணுறாங்க. மயிலாப்பூரில் அந்த பெருமாள் கோயில்கிட்ட வரும் பொழுது இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும், டிராஃபிக்கு பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி அதை வந்து கேப்சர் பண்ணுறாங்க. அந்த தேரையே முடக்குறாங்க. இனிமேல் நீங்கள் வந்து இந்த தேரை எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிறாங்க. காரணம் அவங்க சொல்கிறது சட்டம் ஒழுங்கு. இங்கே ஒரு பயங்கரவாதியாக அறியப்பட்டவர் இப்போது கோயம்புத்தூருடைய பாஜக மாநில அந்த மாவட்ட தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே கூடியிருக்காங்க, நேற்றுலேருந்து எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் வந்து ஒரு சுன்னத் ஜமாத்து, அவருக்கான கபர்தஸ்தான் இருக்கிற இடம், அவங்க அந்த மசூதிக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது இருக்குது. பட் ஆனால் இவர் இருக்கிற வேற ஒரு இடத்துலேருந்து இவங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர், ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்தும் அடுத்த ரெண்டு கிலோமீட்டர் டூ வீலர்லேயும் வரப்போகிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசல் மட்டும் இல்லாமல் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குங்கிறாங்க. இதை ரெண்டையும் எப்படி இந்த தமிழக காவல்துறையும் அரசும் கையாளுதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
அவன் பாட்டுக்கு ஏதோ பாட்டு பாடிட்டு யாருக்கும் பிரச்சனை இல்லாம அவனே முடிஞ்சா அவனே போக்குவரத்தையும் சரி செஞ்சுட்டு சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிறவன். நீங்க அங்க இருக்கிறவன் வந்து பிஜேபி காரனோ ஆர்எஸ்எஸ் காரனோ கிடையாது. அவன் இசையில் அவனுக்கு ஒரு நாட்டம், அது வந்து நாம இசையை எப்படி வந்து இசையால இறைவனை ஆராதிக்கிறதுங்கிறது ஸ்டாலினுக்கோ இல்ல துர்கா ஸ்டாலினுக்கோ நாம சொல்ல வேண்டியதில்லை. அவங்களுக்கும் வந்து
உங்க குடும்பத்துக்கே கூட தெரியும்.
நல்லாவே தெரியும். கருணாநிதிக்கே பிரமாதமா அந்த இதெல்லாம் தெரியும், நடைமுறைகள்ல இருந்து தெரியும்.
ம். இசை
அவங்க வந்து இந்த பாட்டு பாடுறவங்க இதை செஞ்சிட போறாங்களா அப்படிங்கிறது இந்த ஆட்சியாளர்கள் இதை பத்தி யோசிக்காம, அதாவது நீங்க வந்து நல்லவனை கெட்டவனாகவும் கெட்டவனை நல்லவனாகவும் சித்தரிப்பதற்கு நீங்கள் துணை போனால் கண்டிப்பாக இந்த தமிழ் சமுதாயம் உங்களை மன்னிக்காது. ஏன்னா இதோட நான் சேர்ந்து இன்னொரு விஷயத்த சொல்றேன். நீ ஏன்டா பழசெல்லாமே புண்ண நோண்டி எதுக்குடா நாத்தத்தை கலப்புறேன்னு யாராவது நினைச்சாங்கன்னா, ஏன்னா இப்ப நீங்க வந்து பாட்டு பாடுறதுக்கான அந்த ரதத்தை இசையால இறைவனை ஆராதிக்கும் போது அந்த ரதத்தை புடுங்கிட்டு போறீங்க. ஆனா ஒரு கொலைகாரனுக்கு ஊரையே சல்லடையா தொலைச்சு ஆயிரம் கோடிக்கு மேல பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி இருநூறு முந்நூறுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு அங்கஹீனத்தை ஏற்படுத்தி அந்த ஊர்ல ஒரு அச்சத்தோட வாழக்கூடிய, நான் சொல்றது இந்துக்களுக்கு மட்டும் இல்லை இஸ்லாமியர்களுக்குமே இந்த பிரச்சனை தானே. பஸ்ல போனா செக் பண்றது யாரால? இந்த மாதிரி ஒரு கொடுங்கோலர்கள் தானே, இந்த மாதிரி ஒரு அன் அன்ருலி எலிமெண்ட்ஸ்னால தானே இது இஸ்லாமியர்களுக்கே வீடு கொடுக்க மாட்டேன்னு சொல்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். அது வந்து உண்மையிலேயே ஒரு துயரமான விஷயம். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்கணும், அப்ப அந்த மாதிரி பாஷாக்கு வந்து எப்பா இறந்து போயிட்டார், ரைட்டு, நல்லடக்கத்தை ஒழுங்கு பண்ணிக்க, உங்களுக்கு நாங்க ப்ரொசஷனுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்க மாட்டோம், மீண்டும் நீ புண்ணை கலப்பாத அப்படின்னு சொல்லி, நான் என்ன சாதாரண ஜெயராமன் எனக்கு தெரியுது. இமாம் அலி இறந்து போறான், என்கவுண்டர்ல போலீஸ் போடுது. இமாம் அலி இறந்து போன உடனே மதுரை நெல்பேட்டை மசூதியில
இமாம் அலின்னு சொல்றது ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தை குண்டு வைத்து
அலுவலக பாம் பிளாஸ்ட்ல பதினோரு பேரை கொன்னவான், துடிக்க துடிக்க கொன்னவான். அந்த இமாம் அலியோட என்கவுண்டருக்கு அப்புறம் போலீஸ் தான் என்கவுண்டர்ல கொல்லுது. அந்த இமாம் அலியோட பாடியை மதுரை நெல்பேட்டை மசூதி கொண்டு போறாங்க. அங்க எழுப்பப்பட்ட கோஷங்கள் என்ன? இதை யாராவது நினைச்சு பார்த்தா பாஷாக்கு போறதுக்கு ப்ரொசஷனுக்கு இடம் கொடுப்பாங்களா? பதினோரு பேரை பாம்பிளாஸ்ட் பண்ண ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் இமாம் அலிகளை பெற்று தருவோம்னா அங்க கூடியிருந்த ஜனங்க ஆண் பெண் வேறுபாடு இல்லாம கோஷத்தை முன் வைக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு ஆன்டி சோசியல் கோஷம் வந்தா தமிழக அரசு அதுக்கு பொறுப்பேற்குமா? தமிழக அரசு அதற்கு பொறுப்பு எடுத்து யார் யாரெல்லாம் அந்த கோஷத்தை முன்வைத்தார்களோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்குமா? ஏன்னா நீங்க வந்து ஒரு அந்த பிரச்சனையே பல பேர் மறந்து இயல்பு வாழ்க்கைக்கு வரத்துக்கே அவனுக்கு பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அவன் இயல்பு வாழ்க்கைக்கு இப்பதான் வந்து திரும்பியும் கோயம்புத்தூர் ரீபில்ட் ஆற நேரத்துல, அதுவும் ஐடி கம்பெனிக்கு ஹெட்டா ஹப்பா மாறுது கோயம்புத்தூர் வந்து சென்னைக்கு அடுத்தபடியா. நீங்க இன்னும் ஒழுங்கா போக்கஸ் பண்ணாங்கன்னா கோயம்புத்தூர் வந்து ஒரு பெங்களூர் மாதிரி ஹைதராபாத் மாதிரி சென்னையை விட ஒரு ஐடி பூமுக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பொருளாதார ரீதியா வந்து ஏற்கனவே டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இருக்கு, அங்க பல்வேறு மெக்க மெக்கானிக்கல் இதெல்லாம் இருக்கு, பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் இருக்கு. பல்வேறு காலகட்டங்கள் பல்வேறு காலகட்டத்துல பல்வேறு சூழ்நிலைகள்னால பல்வேறு பிரச்சனைகள்னால அந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு கொண்டு போனதெல்லாம் பார்த்திருப்போம் நம்ம. அது லட்சுமி மில்ஸா இருக்கட்டும், டெக்ஸ்டூலா இருக்கட்டும், மாத்தி கொண்டு போனதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். மீண்டும் அந்த நிலைமைக்கு தமிழக அரசு கோயம்புத்தூரை தள்ளணுமாங்கிறத தமிழக அரசு சிந்திக்க வேண்டும். தமிழக அரசு நல்ல முடிவாக எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
இவ்வளவு நேரம் இந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு எப்படி நடந்தது, அதற்கு மாஸ்டர் மைண்டாக செயல்பட்ட பாட்ஷா அவருடைய பங்கு என்ன, இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன, ஒரு ஒரு படம் மாதிரி நமக்கு அப்படியே கண் முன்னேற கொண்டு வந்தார். இல்லை, இன்னும் எங்களுக்கு தெரியணும் உண்மையிலே பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து ஃபர்ஸ்ட் ஹேண்டு நீங்கள் இந்த இந்த விஷயத்தை வந்து நீங்கள் சென்சிடைஸ் பண்ணுறீங்க. உண்மையிலே இது அப்படி நடந்திருக்கான்னு எங்களுக்கு தெரியல, ஏன்னா நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு நேயர்கள் யாராவது நினச்சிங்கன்னா நம்ம ஸ்ரீ டிவியுடைய பிளேலிஸ்டில் போனீங்கன்னா இவர்கள் கருணைக்கு உகந்தவர்களா அப்படிங்கிற தலைப்பில் கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு பதிமூணு வீடியோக்கள் இருக்குது. இந்த வீடியோக்கள் எல்லாமே என்னென்னா கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட்னால ஒன்று அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் இறந்திருப்பாங்க, இல்லைன்னா அதில் பேசுகிறவரே இப்பொழுதும் முடமாகவோ அதில் பாதிக்கப்பட்டோ இருப்பார். அவருடைய ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் தான் அந்த நேரத்தில் என்ன நடந்ததுங்கிறத சொல்லக்கூடிய வீடியோக்கள் இருக்கிறது. அதை நீங்கள் உங்களுக்கு மன வலிமை இருந்தால் அதை பார்த்தீங்கன்னா இப்பொழுது திரு ஜெயராமன் அவர்கள் உங்களுக்கு கண்முன்னே காட்டிய அந்த கோவை பாஷாங்கிறவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்படிப்பட்டவருக்கு அந்த ஊர்வலம் இவங்க எப்படி காவல்துறையோ அந்த அரசோ அனுமதிக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம கேள்வி.
இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம நேயர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய விஷயம், கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் கேஸு ட்ரையலுக்கு வந்து நீதிபதி முன்னாடி இது விசாரணை நடக்கும்போது அது ஏதோ ஒரு வேகத்துல பண்ணிட்டேன், வெறியில பண்ணிட்டேன் அப்படின்னு யாராவது சப்பக்கட்டு கட்டினாங்கன்னா அந்த நீதிமன்றத்திலையும் பதினஞ்சு நிமிஷம் காவல்துறையை வந்து அத்வானிக்கும் மோடிக்கும் விலக்கி வைங்க, அவங்களெல்லாம் நான் நான் படுகொலை செய்கிறேன்னு சொல்லி கோர்ட்டு ஹால்ல நீதிபதிக்கு நேர ஒரு சமுதாய விரோத கருத்துக்களையும் அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்தும் கருத்துக்களையும் தெரிவித்த நபர் தான் இந்த பாஷா.
இது உண்மையா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நேற்று நடந்த விஷயத்தையும் நம்ம சேர்த்தே சொல்லலாம். இங்க புழல்ல இருக்கக்கூடிய போலீஸ் பக்குருதீன், அவரும் இந்துக்கள் அமைப்பினரை சேர்ந்தவர். ஆடிட்டர் ரமேஷ் உள்பட ஒரு ஐந்து பேரை கொன்ன அந்த கொடும் குற்ற இதில் தான் அவர் உள்ளே இருக்கார். அவரை சிறைத்துறை அதிகாரி, அவரும் ஒரு இஸ்லாமிய வகுப்பை சார்ந்தவர் தான், அவரை கன்னத்தில் அரைஞ்சிருக்காரு. ஏற்கனவே கொலை செய்வேன்னு அவர் மிரட்டி இருக்காரு. வெளியில ஆளை வச்சு நாங்கள் என்ன வேணாலும் என்னால் பண்ண முடியும்னு வச்சிருக்காரு. நேற்று கன்னத்திலே அரைஞ்சிருக்கிறாருன்னு இப்பொழுது செய்தியாக வந்திருக்கிறது. ஆகவே சிறையில போனா திருந்திருவாங்க அப்படிங்கிறது இல்லை. ஆனால் இவர்களையெல்லாம் இது போன்ற கொடும் குற்றவாளிகளை முன்விடுதலை செய்ய வேண்டும் என்று திமுகவும் சட்டசபையில பேசுது, அவங்களுடைய பங்காளி கட்சியான அதிமுகவும் பேசுகிறது. இந்த அரசியல் கட்சிகள் இந்துக்களுக்கு எதிராக எப்படி நிலைப்பாடை வைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்தே நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுங்க. இந்துக்கள் இதை பார்த்து விழிப்படைவார்கள் என்று நம்புகிறோம்.
வணக்கம்.